அன்பார்ந்த தமிழ் உறவு சொந்தங்களே, இந்த தியாகத் திருநாள் இந்தி எதிர்ப்பு போரில் ஈடுபட்ட தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துகிற மொழிப்போர் தியாகிகள் நாள் இந்த நாள். இந்த மாதத்திலே பல்வேறு நாட்கள் திருநாட்களாக கருதப்பட்டன. ஆனால் ஜனவரி 25 ஏன் இது ஒரு முக்கியமான தியாக திருநாளாக கொண்டாடப்படுகிறது தமிழக மாந்தர்களால் என்ற ஒரு கேள்வி இன்றைய இளைய தலைமுறைக்கு எழுந்திடக்கூடும். ஆகவேதான் இந்த மொழி போராட்டத்தினுடைய முதல் வரலாறை நாம் தெரிந்து கொள்ளலாம், தெரிவிக்கலாம் என்று விரும்புகிறோம். இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம், நீங்கள் எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, செந்தமிழுக்கு தீமை வந்த பின்னும் இந்த தியாகம் இருந்தொரு லாபம் உண்டோ என்று பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் பாடினார். அதுபோல் இது 1937 காங்கிரஸ் ஆட்சி சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் தலைமையிலே ஏற்பட்ட பொழுது இந்தி கட்டாயம் படித்து ஆக வேண்டும், அது மும்மொழி திட்டத்திலே சேர்க்கப்பட்டுள்ளது என்ற ஒரு திட்டத்தை அவர் கொண்டு வருகிறார். இதனுடைய அவசியத்தை பற்றியெல்லாம் வலியுறுத்தி ராமகிருஷ்ணா மடம் மயிலாப்பூரிலே உள்ள ராமகிருஷ்ணா மடத்திலே முதன் முதலாக அறிவிப்பு வெளியிடுகிறார். இதை கேட்டு பதறிவிட்ட தமிழ் புலவர்கள், நீதி கட்சி சுயமரியாதை இயக்கத்தினர் அனைவருமே இதற்கு கடுமையான கண்டனம் தெரிவித்தனர். பெரியாரும் அறிஞர் அண்ணாவும் அவர்கள் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தனர். இது தமிழ் பண்பாட்டை அழிப்பதற்கு ஆரியம் செய்கின்ற சூழ்ச்சி, மிகப்பெரிய சதி என்றெல்லாம் அறிக்கை விடுத்தார்கள். நாவலர் சோமசுந்தர பாரதியார் தலைமையிலே ஒரு என்று அவர்கள் புரிந்து தன்னுடைய பத்திரிகைகளிலும் கூட்டங்களிலும் அவர்கள் கடுமையாக அதை எதிர்த்து அவர்கள் பேசி வந்தார்கள். முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கிய கவிஞராக இருந்த கவிஞர் கண்ணதாசன் இதற்காக தென்றலிலே ஒரு கவிதை எழுதினார். தமிழ் இனி மெல்லச் சாகும் என்று அந்த கவிதையிலே சொல்கிறார். இன்னும் ஒரு புது வாழ்வு தமிழுக்கு இல்லை, இன்றோடு தமிழ் அழியும் வருங்காலத்தில் மன்னுபுகழ் தமிழ் குலமும் ஆண்டு போகும், மாநிலமும் தமிழ் என்னும் பேரளிக்கும், தென்னவரின் கலைகல்வி சிதைந்து போகும், தென்பாங்கு நாகரிகம் மறைந்து போகும், அந்நியரின் மொழி இங்கே ஆட்சி செய்யும், அடுக்கி வந்த வரலாறு முடிந்து போகும், செங்குருதி சாக்கடையாய் போகும்போது சிறுபுலி வெள்ளாடாய் மாறும்போது பொங்கு கனல் புனலாகி தணிந்த பின்பு பூக்காடு முட்காடாய் போன பின்பு தங்க நகை பித்தளையாய் கருக்கும் போது தமிழ் மட்டும் தமிழாக இருப்பதேது? தொங்குமொழி நாடெங்கும் பரவு வேளை தூங்குகிற தமிழ்மகனே தூங்கு தூங்கு. பாண்டியரின் வழிநீயா எமய கோட்டில் பறந்திருந்தது உன்கொடியா? இலங்கை நாட்டை ஆண்டவர்கள் உன்னவரா? கலிங்கர் மண்ணை அதிரடித்தது உன்குலமா? கடல்கள் மூன்றை தாண்டியவர் பரம்பரையா? புட்பகத்தில் சாவகத்தில் கொடி போட்டான் பிள்ளையா நீ? மாண்ட வரலாற்றுக்கும் உனக்கும் வயிறளவும் தொடர்பில்லை, எதற்கு வார்த்தை? தமிழனுக்கு சூடில்லை சுரணை இல்லை, தன்முன்னோர் வகுத்த வழி நினைவும் இல்லை, தமிழ் தன்பான் தன்மொழியை அடுத்த நேரம் அழகு மொழி சமஸ்கிருதம் அதையும் கற்றால் கமழ்ந்திடுமே தமிழ் என்பான், இந்தி வந்தால் கனித்தமிழும் வாழ்வு பெறும் என்பான் தானும் தமிழனுக்கே பிறந்தவன் என்றுரைப்பான், சுத்தம் தலைகுனிய வேறென்ன வார்த்தை வேண்டும் என்றெல்லாம் அவர் கடுமையாக அவர் தென்றலிலே இந்த போன்ற கவிதைகளையெல்லாம் எழுதினார். அதுபோல் பாவேந்தர் பாரதிதாசனும் கடுமையாக இவர்களை எதிர்த்தார். எங்கள் வாழ்வு எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டே, எங்கள் வாழ்வு எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம், நீங்கள் எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, செந்தமிழுக்கு தீங்கு வந்த பின்னால் இந்த தியாகம் இருந்தொரு லாபம் உண்டோ என்று சொல்லி உலகாளும் உன் மாதா மிக உயிர்வாதை அடைகிறாள், உதவாது ஒரு தாமதம் உடனே விழி தமிழா என்றெல்லாம் அங்கே அவர் கேட்டார்.
வெங்குடுமை சாக்காட்டில் விளையாடும் தோள் எங்கள் வெற்றி தோள்கள், கங்கை போல் காவிரி போல் கருத்துக்கள் ஊறு உள்ள எங்கள் உள்ளம், திங்களோடு உடுக்களோடு செழும்பருதி தன்னோடு வெண்ணோடும் பிறந்தோம் நாங்கள் ஆண்மை சேர் சிங்கத்தின் கூட்டம் என்று சிறியோர்க்கு ஞாபகம் செய் முழங்கு சங்கே, எங்கள் வாழ்வு எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று பாவேந்தர் ஏராளமான கவிதைகளை இதுபோல் எழுதி குவித்ததும் தமிழ் மக்கள் மத்தியிலே கடுமையான ஒரு எதிர்ப்பை உருவாக்கியது, கடுமையான ஒரு எழுச்சியை உருவாக்கியது. இந்தியை எதிர்த்தே தீர வேண்டும் என்று எல்லா கட்சியினரும், குறிப்பாக நம்முடைய தலைவர் பாவ ஜீவானந்தம் அவர்கள் கூட மக்கள் போராட்டத்துக்கு தயாராகிவிட்டார்கள் என்பதை ஆகஸ்ட் கிளர்ச்சி நிரூபித்து விட்டது. இந்த இந்திய எதிர்ப்பு, இந்த இந்திய அழிப்பு ஆரம்பம் வரப்போகும் பெரிய போராட்டத்துக்கு கால்கோள் விழா. ஆகவே மக்கள் எழுச்சி பெற்று விட்டார்கள். அவர்களது உணர்ச்சி பெருகி பெருகி வளர்ச்சியுற்று மக்களை நசுக்கோரை ஒழித்து கட்டப் போகிறது என்றெல்லாம் அவரே ப. ஜீவா அவர்களே மிக அருமையாக சொன்னார்கள். தளபதி கரியப்பா அவர்கள் கூட இந்தியை ஏற்றுக்கொள்ள விரும்பாத மக்கள் மீது இந்தியை கட்டாயமாக திணிக்க முயற்சிக்கப்படுமானால் உன் உள்நாட்டில் மிகப்பெரிய குழப்பம் வெடிப்பதற்குரிய சாத்தியக்கூறுகளை இந்தி வெறியர்கள் உருவாக்குகிறார்கள் என்பதை ஒதுக்கி தள்ளுவது இல்லை என்று இராணுவ ஜெனரல் கரியப்பா அவர்களே குறிப்பிட்டார்கள். ஆனால் இந்தி விரும்பி படிக்கின்ற வரை ஆங்கிலத்துக்கு ஆதரவு தெரிவித்து ஆங்கிலம் தென்னாட்டிலே இருக்கட்டும் என்று கரிசனையோடு தென்னாட்டு மக்களுக்கு பரிவாக இருந்தவர்கள் காங்கிரஸ் கட்சியிலே 4 தலைவர்கள், பண்டிதர் ஜவஹர்லால் நேரு, பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள், KM Munshi அவர்கள், கோபால்சாமி ஐயங்கார் என்ற 4 பேரும் தான் தமிழ் மக்களுக்காக, தென்னாட்டு மக்களுக்காக இந்திக்கு பதிலாக ஆங்கிலம் இருக்கட்டும், அவர்கள் விரும்புகின்ற வரை இருக்கட்டும் என்று அவர்களும் சொன்னார்கள். ஆகவே ஒரு மிகப்பெரிய யுக புரட்சி, மகாகவி பாரதியார் சொன்னது போல ஆகா என்று எழுந்தது வார் யுக புரட்சி, கொடுங்கோலன் அலறி வீழ்ந்தான், வாகான தோள்படைத்தார் வானமரர், பேய்களெல்லாம் வருந்தி கண்ணீர் போகாமல் கண்புகைந்து வடிந்தனவாம், வையகத்தீர் புதுமை காணீர் என்று பாரதியார் சொன்னது போல ஒரு அருமையான எழுச்சி அங்கே உண்டது. அந்த எழுச்சியின் காரணமாகத்தான் கைவிரித்து வந்து கயவர் நம்மிடை பொய்விரித்து வந்த புலன்கள் மறைத்து தமிழுக்கு விலங்கிட்டு தாயகம் பற்றி நமக்குள்ள உரிமை தமக்கு என்பாரெனில் வழி வழி வந்தவன் மரத்தனம் எங்கே மொழிப்பற்றங்கே விழிப்புற்றெழுக என்று பாவேந்தர் பாரதிதாசனுடைய கவிதையை கேட்டு இந்தி எதிர்ப்பு மீண்டும் வந்தது. ஆகவே முதலிலே வீசிய புயல் விலகி அமைதியாக இருக்கிற நாடு என்று இருக்கின்ற பொழுது மீண்டும் 60க்கு பிறகு ஒரு கமிட்டியை அமைத்து கட்டாயம் இந்த அரசியல் சட்டத்தை திருத்தி தேசிய மொழியாக இந்தியை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு சட்ட திருத்தம் நடந்த பிறகுதான் விழிப்படைந்த தமிழ் சமுதாயம் மீண்டும் ஆவேசமாக இருந்தது. 1964 தீரன் சின்னசாமி திருச்சியைச் சேர்ந்தவர் தன்னை தீயிட்டு மாண்டு கொண்டார். அது பிறகுதான் தமிழகம் மிகவும் வெளிப்பட்டது. வரப்போகிற ஆபத்தை அவர்கள் உணர்ந்தார்கள். அதன் பிறகுதான் 1965 ஜனவரி 25 மாணவர்களுடைய போராட்டம் வெடித்து சிதறியது, வெடித்து கிளம்பியது. மதுரையிலே நடைபெற்ற அரிவாள் வெட்டு, பந்தல் தீ வைப்பு, துப்பாக்கிச் சூடு, கண்ணீர் புகை என்றெல்லாம் வந்த பிறகு அது ஒவ்வொன்றா இடமாக தொடங்கி சென்னையிலே பச்சையப்பன் கல்லூரி விடுதிக்குள்ளே நுழைந்து தாக்குதல் என்றெல்லாம் ஒன்றும் பின் ஒன்றாக தொடர்ந்து அதை நாடு முழுவதும் பயங்கரமாக பரவியது என்ற ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆக இது போன்ற சூழ்நிலையில் இந்தி எதிர்ப்பு வேகமாக இருந்த காரணத்தினாலே கலைஞர் அவர்கள் சொன்னது போல இந்த இந்திய எதிர்ப்பிலே எத்தனை எத்தனை பேர் கண்ணிழந்தனர், கால் இழந்தனர், கையிழந்தனர், தாய்மார்கள் மஞ்சள் குங்குமம் இழந்தனர், மாங்கல்யம் இழந்தனர், மல்லிகை மலர் இழந்தனர். இதற்காக அறுக்கப்பட்ட தாலி எத்தனை, அவிழ்க்கப்பட்ட கூந்தல் எத்தனை, அள்ளி எறியப்பட்ட வெள்ளி மலர்கள் எத்தனை. இந்த தியாகத் திருவிளக்குகளை இருக்கிற திசை நோக்கி நான் திண்டனிட்டு வணங்குகிறேன் என்று அவர் சொன்னார். இன்னும் ஒன்றை வார்த்தை உருக்கமாக சொன்னார். தமிழ் மண் மாதா தன்னுடைய தனையர்கள், தன்னுடைய பிள்ளைகளுடைய செங்குருதியிலே தோய்த்து தன்னுடைய செவ்வண்ணச் சேலையை கட்டி கொண்டிருக்கிறாள் என்று உருக்கமாக அவர் குறிப்பிட்டார். அந்த நாள்தான் இந்த மொழிப்போர் நாள். அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகிற ஒரு நாள் என்பதை இன்றைய தமிழ் சமுதாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். வருங்காலங்களில் இந்த இந்திய எதிர்ப்பினாலே ஏற்படுகிற தீமைகளுக்காக அவர்கள் எந்த அளவுக்கு தங்களை தாங்களே தியாகத்திலே வேள்வியிலே தகித்து கொண்டார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை தெரிவிக்கிறோம். மீண்டும் அந்த தியாகிகளுக்கு நம்முடைய வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.